எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி காலையிலேயே க்ளீனிங் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறக்காக நேரமே சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு க்ளீனிங் ஒர்க்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கொஞ்சம் பீரோ எல்லாமே ஆர்கனைஸ் பண்ண வேண்டியது இருந்தது. அதனால் எல்லா துணியும் வெளியே எடுத்து போட்டு ஃபுல்லாகவே ஆர்கனைஸ் பண்ணியிருந்தோம். என் தம்பி வீடு வந்து அவங்க கோயம்புத்தூர்லேருந்து இங்கே வந்து ஷிஃப்ட் ஆகிட்டாங்க வீட்டுக்கு. அதனால நிறைய திங்ஸ் வந்து கொண்டு வந்தது எல்லாமே எடுத்து வைக்காமல் இருந்துச்சு. இன்றைக்கி எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு வீடு ஃபுல்லாகவே டீப் க்ளீன் பண்ணிடலாம் அப்படிங்கிறக்காக காலையில் நேரமே சமையல் வேலை எல்லாமே முடிச்சுட்டு க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இது ஓப்பன் செல்ஃப் கிச்சன் தாங்க. எல்லா பாத்திரமும் இந்த மாதிரி குட்டி குட்டியான ஒரு பேஸ்கெட்ஸ் வச்சு நான் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். சும்மா கொண்டு போய் நம்ம ஒரு செல்ஃபில் கமுத்துறக்கும் இந்த மாதிரி பேஸ்கெட்டில் இருக்கும்போது ஆர்கனைஸ்டாகவும் இருக்கும், பார்க்கறக்கு நீட்டாகவும் இருக்கும். அதனால் அந்த கூடையெல்லாம் எடுத்துகிட்டு கீழே இருக்கிற டஸ்ட் எல்லாமே தொடச்சிட்டு அப்புறமா வந்து திருப்பி ரீஅரேஞ்ச் பண்ணி வச்சிடணும். இப்போது அடுப்பு எல்லாமே கழட்டி ஃபுல்லாக வந்து கழுவ போட்டுட்டேங்க. ஃபஸ்ட்டு வந்து அடுப்பை வந்து மேலே இருக்கிறதெல்லாம் கழட்டிட்டு ஒரு பாத்திரத்தில் விம் ஜெல்லு எடுத்துக்கிட்டு இந்த க்ரீன் ஸ்க்ரப்பர் இருக்கு இல்லைங்க, ஸ்டீல் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணக்கூடாது, இல்லைன்னா ஸ்க்ராச்சஸ் வந்து வந்துடும். அதில் நல்லா இப்படி வந்து ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுறணுங்க. ஃபுல்லாக தேய்ச்சி நல்லா வந்து ஊற விட்டுறணும். ஊறினதுக்கப்புறம் இதை க்ளீன் பண்ணிக்கலாம். எங்களுது கொஞ்சம் உப்பு தண்ணி அப்படிங்கிறதுனால இது என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த பிராண்ட் சூரிய ஃப்ளேம்ங்கிற பிராண்டில் தான் நாங்கள் வந்து அடுப்பு வாங்கியிருந்தோம். இது என்ன பண்ணுதுன்னா, அந்த சுற்றி அடுப்பை சுற்றி பர்னரை சுற்றி எல்லாமே வந்து துரு பிடிக்குதுங்க. இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அது என்ன நாங்கள் எப்படி தான் இது பண்ணாலுமே கழுவுறப்ப எல்லாமே ஃபுல்லாக தொடச்சி க்ளீன் பண்ணி தான் வைக்கிறோம். அப்போவுமே அந்த வந்து துரு பிடிக்குது. இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல. உங்களுக்கு யாருக்காவது ஐடியா தெரிஞ்சால் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது அதை ஃபுல்லாக அடுப்பு இப்படி தூக்கி விட்டுட்டு கீழே ஃபுல்லாகவே வந்து தொடச்சி விடுறேன். இது வந்து கிச்சன் ரோல், இந்த டிஷ்யூ ரோல் வந்து வாங்கியிருந்தேன். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்க. அதை வச்சு தான் வந்து நான் துடைக்கிறேன். இது எல்லாமே இந்த செல்ஃப்ஸ் எல்லாமே எடுத்துட்டு நகர்த்திட்டு ஒவ்வொன்றா நகர்த்தி தொடச்சிட்டு திருப்பி வந்து அந்த இடத்துல வந்து ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறேன். அடுப்பு தேய்ச்சி கொஞ்ச நேரம் வச்சு அப்புறம் கழுவும் போது அடுப்பில் இருக்கிற அழுக்கெல்லாம் வந்து பளிச்சுன்னு வந்து வந்துடும். இப்போது கவுண்டர் டாப் எல்லாமே அடுப்பு ஊறுறக்குள்ளே கவுண்டர் டாப், ஜன்னல் எல்லாமே வந்து நம்ம தொடச்சி விட்டுறலாங்க. இந்த மாதிரி டிஷ்யூ ரோல் வச்சு நல்லா தொடச்சிட்டு திருப்பி ட்ரை கிளாத் வச்சு நம்ம துடைக்கும் போது பளிச்சுன்னு வந்துடுது. இந்த டிஷ்யூ ரோல் பற்றி நான் ஒரு ஷார்ட்ஸ் வந்து போடுறேங்க. இது வந்து நம்ம திருப்பி ஒரு 2-3 டைம் வந்து இதை வந்து காய வச்சு காய வச்சு யூஸ் பண்ண முடியும். அதனால ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்டுங்க. இந்த மாதிரி ஹோம் அப்ளையன்ஸு எல்லாம் துடைக்கிறக்கு எல்லாமே இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. துணி யூஸ் பண்ணுறத விட இது ரொம்ப கன்வீனியன்ட்டும் கூட. உடனே ட்ரை ஆயிடுது.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை நல்லா வந்து mixie, induction stove, counter top எல்லாமே வந்து இதை வச்சு ஃபுல்லாக வந்து சோப்பு தண்ணி வச்சு க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி தான் வந்து கவுண்டர் டாப் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணுவேன். டெய்லியுமே வந்து நார்மல் வாட்டரில் க்ளீன் பண்ணாலும் ஒரு வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி டீப் க்ளீன் பண்ணுற போது ஹோம் அப்ளையன்ஸ் எல்லாமே, அதாவது எலக்ட்ரிக் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து மெயின்டைன் பண்ண முடியும். மிக்சி எல்லாமே வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து ஃபுல்லாக வந்து நான் தொடச்சிருவேங்க. அப்போ தான் என்ன தான் நம்ம கவுண்டர் டாப் நீட்டாக வச்சுக்கிட்டாலும் அந்த எலக்ட்ரிக் ஐட்டம்ஸ் எல்லாமே க்ளீன் பண்ணி வைக்கும்போது தான் கவுண்டர் டாப் பார்க்கும்போது ஒரு மாதிரி பளிச்சுன்னு இருக்கும். வீடு பார்க்கறக்கு எப்போவுமே நீட்டாக, அரேஞ்சுடாக, ஒரு ஆர்கனைஸ்டாக இருக்கணும் அப்படின்னா நான் ஃபாலோ பண்ணுற சில டிப்ஸ் வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். எந்த பொருள் எடுத்தாலும் எடுத்த பொருளை அதே இடத்துல நம்ம வைக்கும்போது வீடு வந்து கலைஞ்சு போகாது. அடுத்தது வந்து நம்ம சமைக்கும்போது நீங்கள் கேட்கலாம், சமைக்கும்போது ஹரிபரியில் இருக்கும்போது நாங்கள் எப்படி வந்து அரேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதுக்குன்னு நீங்கள் தனியாக எடுத்ததை வேறொரு இடத்துல வைக்கிறதுக்கு பதிலாக அதே இடத்துல வைக்கும்போது ஒரு 2 செகண்ட்ஸ் தான் வந்து உங்களுக்கு டைம் அதிகமாகும். ஆனால் நீங்கள் அப்படி வச்சிட்டிங்க அப்படின்னா திருப்பி க்ளீன் பண்ணுறதுக்கு நீங்கள் தனியாக 1 மணி நேரம் நீங்கள் செலவழிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இது மாதிரி ஒரு நாள் மட்டும் செஞ்சு பாருங்களேன். கொஞ்சம் வந்து அப்போதைக்கு அதை ஞாபகம் வச்சு பண்ணுறதுக்கு வந்து ஒரு 2 நாள் கஷ்டமாக இருக்கும். 2 நாள் நீங்கள் அதே மாதிரி ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா 3வது நாள் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கை வந்து அந்த தேவையில்லாத இடத்துல அதை வைக்காது. எங்கே எடுத்தோமோ அங்கேயே வைக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட் போயிடும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் கிச்சன் கவுண்டர் டாப்பு எல்லாமே கஜ கஜன்னு ஆயிரும். திருப்பி நீங்கள் 1 ஹவர் செலவு பண்ணி அதை எடுத்து வைக்கிறதுக்கு பதிலாக அப்போதைக்கு அப்போதைக்கு கை கை நீங்கள் செய்யும்போது ரொம்பவே க்ளீனாகவும் இருக்கும், ஈஸியாக மெயின்டைன் பண்ணவும் முடியுங்க. இந்த மாதிரி நீங்கள் டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். அப்புறம் எண்ணெய் பாட்டிலு மற்ற இடம் எல்லாமே எல்லா இடத்துலையுமே ஒரு சின்ன சின்ன துணி வச்சுக்கோங்க. அந்த செல்ஃபில் எல்லா மளிகை சாமான் எடுக்கிற செல்ஃபில் ஒரு சின்ன கிளாத்து, அந்த மாதிரி குட்டி குட்டி கிளாத் வந்து கட் பண்ணி, பனியன் கிளாத் இருக்கும் இல்லைங்க, அது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பொருளை எடுக்கும்போது அதை நீட்டாக தொடச்சிட்டு வச்சிங்க அப்படின்னா அது வந்து பளிச்சுன்னு வந்துடும். நீங்கள் வந்து அப்படியே எடுத்துகிட்டு அந்த அழுக்கோடு அப்படியே வைக்கும்போது திருப்பி நீங்கள் க்ளீன் பண்ணும்போது மறுபடியும் அது ஒரு வேலையாக செஞ்சிட்ருக்கணும். ரெகுலராக நீங்கள் இதை செஞ்சுட்டே வந்தீங்க அப்படின்னா அழுக்கும் சேராது, வீடு பார்க்கறக்கு ரொம்பவே நீட்டாக பளிச்சுன்னு இருக்குங்க. இந்த மாதிரி டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போது சிங்க்குக்கு பக்கத்தில் இருக்கிற செல்ஃபை வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணி விட்டேன். உப்பு தண்ணி அப்படிங்கிறதுனால அடிக்கடி தேய்ச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. அதுக்கு தான் இந்த மாதிரி நான் கவுண்டர் டாப் கிரானைட் வந்து நான் செலக்ட் பண்ணேன். இந்த மாதிரி டிசைன் இருந்ததுன்னா உப்பு தண்ணி இருந்தால் கூட தெரியாது அப்படிங்கிறக்காக இந்த மாதிரி நான் வந்து செலக்ட் பண்ணியிருந்தேன். இது வந்து உப்பு தண்ணி கரையா இல்லை வந்து அதோடைய டிசைனான்னு தெரியாத அளவுக்கு இந்த மாதிரி டிசைன் எடுக்குங்காட்டி கொஞ்சம் வந்து பரவாயில்லைங்க. இருந்தாலும் உப்பு தண்ணி கரையை நீங்கள் அப்பப்போ தேய்ச்சிட்டே இருந்தீங்கன்னா மட்டும்தான் மெயின்டைன் பண்ண முடியும். இப்போது ஃபுல்லாக டைனிங் டேபிள்லேருந்து எல்லாமே ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி விட்டாச்சு. இப்போது கிச்சன் வேலை ஃபுல்லாகவே முடிஞ்சுது. இப்போ பாருங்கள், கீழே இந்த மாதிரி தனித்தனியாக மிக்சி ஜார் ஒன்றில், டிஃபன் பாக்ஸ் ஒன்றில், கொடி கொஞ்சம் பெரிய குண்டா, அப்புறம் பிளேட்ஸ் தனியாக, கரண்டி தனியாக, இந்த மாதிரி ஓப்பன் செல்ஃப் இருக்கிறவங்க இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி வச்சிங்க அப்படின்னா ரொம்பவே நீட்டாக இருக்கும். நம்ம மாடலர் கிச்சனில் இருக்கிறத விட இது ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. எடுக்கிறதுக்கு ஹேண்டியாக இருக்கும். இந்த மாதிரி டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். என்னங்க, இந்த கூடை வந்து ஒரு 60-70 ரூபா தான். நான் 70 ரூபாய்க்கு தான் இந்த குடம்லாம் கொண்டு வருவாங்கள்ல, பிளாஸ்டிக் வீட்டுக்கு வருவாங்கள்ல, அவங்கக்கிட்ட தான் நான் வாங்கினேன். அவங்கக்கிட்ட இல்லை ஆன்லைன்லேயும் கிடைக்கிது. ஆன்லைனில் கூட கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் லோக்கல் ஷாப்பில் இந்த பிளாஸ்டிக் பொருளாக இருக்கிற ஷாப்பில் போனீங்கன்னா இந்த கூடையை வந்து ஈஸியாக ரொம்ப விலை கம்மியில் வந்து வாங்கிக்கலாங்க. இப்போது எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு கிச்சன் வந்து மாப் போட்டு முடிச்சாச்சு. இப்போது காஃபி போட்டு குடிச்சிட்டு அடுத்தது பெட்ரூமில் இன்னும் கொஞ்சம் ஆர்கனைசிங் வேலையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் முடிக்கலாம் அப்படிங்கிறக்காக அதுக்குள்ளே டயர்ட் ஆயிடுச்சுங்கிறக்காக நான் வந்து காஃபி போட்டு குடிக்கலான்னு வந்தேங்க. இப்போது பீரோ எல்லாமே அரேஞ்ச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நானும் கீர்த்தியும் சேர்ந்து தான் இந்த ஃபுல்லாக வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தோங்க. ஃபுல்லாகவே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தனித்தனியாக சாரீஸ் தனியாக, சல்வாஸ் தனியாக, அது மாதிரி தனித்தனியாக இந்த மாதிரி பேக்கேஜில் இருந்ததை எடுத்து எல்லாமே ஆர்கனைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கிச்சன் முடிஞ்சாலே ஒரு பெரிய க்ளீனிங் வேலை முடிஞ்ச மாதிரி எனக்கு தோணுங்க. உங்களுக்கெல்லாம் எப்படின்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் பெட்ரூமு மற்ற ரூமெல்லாம் க்ளீன் பண்ணுறது ஒரு வேலையாகவே எனக்கு தெரியாது. ஆனால் கிச்சன் க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய வேலையாட்டம் எனக்கு தெரியும். இப்போ எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு இப்போது பூஜை ரூம் வந்து மாப் போட்டுட்டு அப்புறம் பெரிய பெட்ரூம் வந்து மாப் போட ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. இப்போ பூஜை ரூம் ஃபஸ்ட்டு கூட்டி வந்து மாப் போடுறேன். நிறைய பேர் சொல்கிற பதில் என்னென்னா, குழந்தைங்க இருக்கிற வீடு அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு வந்து நிறையா பேர், அதனால தான் வீடு கலைஞ்சிருக்குன்னு நிறையா பேர் சொல்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் குழந்தைங்க அப்படின்னா ஒரு 1 இயர் வரைக்கும் தான் வந்து நம்ம சொல்கிறது அவங்களுக்கு புரியாது, அவங்க எதுவும் பண்ண முடியாது. அவங்க நடந்து பழகுன ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ஒரு பொருளை எடுத்தால் அந்த இடத்துலையே வைக்கணும் அப்படின்னு நீங்கள் அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி பழக்குங்க. அப்படி பழகும்போது ஒரு 3 வயசு வரும்போது அவங்களே வந்து அவங்க எல்லாமே ஆர்கனைஸ்டாக வச்சுருக்கணுங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு அவங்க வந்துடுவாங்க. என்ன தான் எல்லாம் எடுத்து போட்டு விளையாண்டாலும் திருப்பி அந்த டாய்ஸை அதுலேயே அரேஞ்ச் பண்ணணுங்கிற ஒரு பிஹேவியரை வந்து நீங்கள் குழந்தைகளுக்கு வந்து சொல்லி கொடுத்து வளர்த்துனீங்க அப்படின்னா அவங்களும் வந்து ரொம்பவே ஆர்கனைஸ் பர்சனாக வந்து மாறிடுவாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்தும் போது அது பெரிய இம்பேக்டை கொண்டு வருங்க. இந்த மாதிரி டிப்ஸ் ஃபாலோ பண்ணி வீட்டை ரொம்ப ஆர்கனைஸ்டாக வைக்க முடியுங்க.